ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போன 3 பசங்க காணாம போயிட்டாங்க. இத கேள்விப்பட்ட போலீஸ் ஆபீசர் அந்த காட்டுக்குள்ள போய் அந்த பசங்க தேட போனாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காதபடி பசங்க தேடி போன போலீஸ் ஆபீசர்களும் மர்மமான முறையில காணாம போயிட்டாங்க. இப்ப வரைக்கும் அவங்களோட சடலத்தை கூட கண்டுபிடிக்க முடியல. அப்படி அந்த காட்டுக்குள்ள என்னதான் நடந்திருக்கும்? வாங்க பார்க்கலாம். This for story time. அந்த 5 பேரும் புத்தகத்தை பார்த்து அதுல இருக்கிற புத்தர் காட்டை பற்றியும் அங்கு நடக்கிற மர்மங்களை பற்றியும் படிச்சு ஆச்சரியத்தோடு பார்க்கறாங்க. சோமு உடனே அந்த காட்டுக்கு போய் அங்க நடக்கிற மர்மங்களை பத்தி வீடியோ எடுத்து நம்ம சேனல்ல போடுவோம். அது நம்ம சப்ஸ்கிரைப்புக்கு ஒரு புதிய கண்டென்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்றான். ஆனா திலகன் இதையெல்லாம் கேட்டு பயந்து போயிருக்கான். இருந்தாலும் நம்ம எல்லாரும் அந்த காட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சோமு திலகன் கிட்ட, இந்த புஸ்தகத்துல புத்தர் காட்டுக்கு போறதுக்கான வழி எதுவும் இருக்கா அப்படின்னு கேக்குறான். திலகனும் புத்தகத்தை பார்த்துட்டு அப்படி எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்றான். உடனே ராமு, அந்த புத்தகத்தை எழுதினவர் யாருன்னு பாரு, நம்ம அவர் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றான். திலகனும் புத்தகத்தை பார்த்துட்டு அகத்தியன் அப்படின்னு சொல்றான். உடனே ராமு, நாளைக்கு போய் நம்ம அந்த அகத்தியனை மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றான். மறுநாள் அகத்தியனை பத்தி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிற ஒரு பிரபலமான ரைட்டர் சேதுராமன் வீட்டுக்கு போறாங்க. சேதுராமனை பார்த்த இந்த 5 பேரும் இந்த புஸ்தகத்தில் இருக்கிற புத்தர் காட்டை பத்தி கேட்கிறாங்க. புத்தர் காட்டை பற்றி கேட்டதும் சேதுராமன் பயந்து போறாரு. உடனே சோமு, என்ன ஆச்சு சார் அப்படின்னு கேட்கறான். அதுக்கு சேதுராமன், அது ஒரு பெரிய கதை அப்படின்னு சொல்றாரு. உடனே ராமு, அப்படி என்னதான் சார் நடந்துச்சு அந்த காட்டுல அப்படின்னு கேட்கும்போது சேதுராமன் சொல்றாரு, ஆனினால அகத்தியன் என்ற பிரபலமான ரைட்டர் ஒரு நாள் அகத்தியன் பைக்ல போகும்போது காட்டுக்குள்ள 3 பசங்க போறத பாக்குறாரு. மறுநாள் அகத்தியன் செய்தி பேப்பரை பார்க்கும்போது அவர் பார்த்த 3 பசங்க காணாம போன நியூஸ் தெரிஞ்சுக்கிட்டு உடனே போலீஸ் ஸ்டேஷன் போய் போலீஸ் கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட போலீஸ் ஆபீசர்களும் அந்த பசங்க தேடி காட்டுக்குள்ள போறாங்க. மறுநாள் அகத்தியன் செய்தி பேப்பரை பார்க்கும்போது காட்டுக்குள்ள போன போலீஸ் ஆபீசர்களையும் காணவில்லை அப்படின்ற தகவலை பார்த்து அகத்தியன் பயந்து போறாரு. அப்படி அந்த காட்டுக்குள்ள போன பசங்களுக்கும் போலீஸுக்கும் என்னதான் நடந்திருக்கும்? அகத்தியன் எப்படி இந்த புத்தகத்தை எழுதியிருப்பாரு? இந்த கதையை தொடர்ந்து பார்க்க நமது சேனலில் சென்று வீடியோ பார்க்கவும்.